மாவீரர் வெண்ணிக்காலாடி வழிபடுவதற்கு பச்சேரிக்கு சென்றிருந்தோம். அங்கே காவலர்கள் யாருக்கும் அனுமதி கிடையாது என்று தடுத்து விட்டார்கள். 2 மணி நேரம் மட்டுமே அனுமதி என்றும் இப்போது கிடையாது என்று கூறிவிட்டார்கள். வீடியோ மட்டும் எடுத்துக்கிறோம் என்று சொல்லும்போது அனுமதி கிடையாது என்றும் நீதிமன்றத்தின் உத்தரவு 2 மணி நேரம்தான், இப்போது முடியாது என்று அனுப்பிவிட்டார்கள். இதில் காவல்துறை மீது எந்த தவறும் கூற முடியாது. அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்படும் வேலையை செய்கிறார்கள். நீதிமன்றம் 2 மணி நேரம் கொடுத்ததை ஊர் மக்களின் சார்பாக நீதிமன்றத்தை அணுகி கூடுதலாக நேரம் ஒதுக்கும்படி கேட்டிருக்கலாம். சிலை வைத்து முதல் தடவையாக மாவீரர் வெண்ணிக்காலாடியார் நினைவு நாள் என்பதால் வெளியூரில் இருந்து அதிக மக்கள் வருவார்கள். அவரும் அனைவருக்கும் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. பச்சேரி ஊர் மக்கள் கட்டவோ மற்றும் கொடி கட்டவோ அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதே எப்படி பார்ப்பது? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்கள் நினைவு நாள் வரும்போது அவர்கள் சார்ந்த சமுதாயத்தின் கொடிகள் கட்டவுட் வைக்கப்படுகிறது. இது எந்த மாதிரியான ஆட்சி இங்கே நடக்கிறது என்று தெரியவில்லை. அரசியலில் அதிகாரம் இல்லாததை இங்கே பார்க்க முடிகிறது. ஊர் மக்களுக்கும் வழிபாடு செய்ய 2 மணி நேரம்தான். வெண்ணிக்காலாடியார் மணிமண்டபமும் அடைக்கப்பட்டுள்ளது என்றாலும் அடுத்த முறை இது போன்ற கட்டுப்பாடுகளை குறைக்க வேண்டும். ஊர் மக்கள்தான் அதற்கு நீதிமன்றத்தை அணுக வேண்டும். அரசியல் ரீதியாக வலுவான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அனைத்தும் சுதந்திர போராட்ட வீரர்கள் நினைவு நாளை மதியம் 2 மணி வரையிலும் அவர்களுக்கு மாலை அனுபவிப்பது வழிபாடு செய்வதற்கு அனுமதி கொடுக்கப்படும். ஆனால் மாவீரர் வெண்ணிக்காலாடி நினைவு நாளுக்கு வெறும் 2 மணி நேரம் மட்டுமே வழிபாடு செய்து கொள்ளுங்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக உள்ளது. மாவீரர் வெண்ணிக்காலாடியார் சிலை அருகில் கூட செல்ல அனுமதி கிடையாது என்று சொல்லும்போது தான் கொஞ்சம் கவலையாக உள்ளது.